இன்னைக்கு கார்த்திகை மாசத்தோட மூணாவது சோமவாரம். முதல் சோமவாரம் அன்னைக்கு பால் அபிஷேகமும், இரண்டாவது சோமவாரம் அன்னைக்கு தேன் அபிஷேகமும் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு மூணாவது சோமவாரம் சிவபெருமானுக்கும் நந்தியாருக்கும் பன்னீரால அபிஷேகம் பண்ணேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வில்வ இலை கிடைச்சது. அதனால வில்வ இலையால அர்ச்சனையும் பண்ணிட்டேன். சோமவாரம் விரதம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல ஆறு மணிக்கு மேல விளக்கேத்தி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கணும். போன சோமவாரம் அன்னைக்கு திருக்கழுக்குன்றம் தாழக்கோவில்ல இருக்க பக்தவத்சலேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதனால இன்னைக்கு மலைக்கோவில்ல இருக்க வேதகிரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் என் அம்மாவும் போயிருந்தோம். நாங்க பதினொன்றரை மணிக்கெல்லாம் மலை ஏறிட்டோம். பதினொன்னே முக்கா போல வேதகிரீஸ்வரருக்கு சோமவார பூஜைக்கான அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. உட்கார்ந்து பொறுமையா எல்லா அபிஷேகமும் பார்த்தோம். இந்த சோமவார பூஜையில வேதகிரீஸ்வரரை நல்லா தரிசனம் பண்ணோம். கார்த்திகை மாசத்தோட அஞ்சாவது சோமவாரம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வருது. அன்னைக்கு தான் திருக்கழுக்குன்றம்ல இருக்க இந்த வேதகிரீஸ்வரர் மலைக்கோவில்ல ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்றாங்க. மறக்காம இந்த டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மதியம் பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் சங்காபிஷேகம் நடக்க இருக்கு. இந்த சங்காபிஷேகத்தை தரிசனம் பண்ணோம்னா நாம செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கி புண்ணியம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம சங்கு மகாலட்சுமி தாயாரோட அம்சம், அதனால செல்வமும் பெருகும். வருஷத்துல ஒரு தடவை மட்டுமே நடக்கக்கூடிய இந்த சங்காபிஷேகத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.